ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே தாம் தான் சிறந்த வியூக அமைப்பாளர், தான் தான் அனைவருக்கும் வியூகத்தை வகுத்து தருகிறேன். அவர் வியூகம் அமைத்து கொடுத்த அனைவரும் இன்றைக்கு காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்தித்து விட்டு தான் தர்ம யுத்தத்தில் வந்து அமர்ந்தார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதல்வர் அவர்கள். அன்றைக்கு தர்ம யுத்தத்தை தொடங்கியதிலிருந்தே அவருடைய அரசியல் வாழ்க்கை பின்னோக்கி சென்றது. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ஒரு சங்கியாக இருந்து தமிழ்நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாஜகவில் அறிவிக்கப்படாத ஒரு பொறுப்பாளராக இருந்து தமிழ்நாட்டை ஒரு காவி கூட்டமாக மாற்றக்கூடிய சூழ்நிலையிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார். தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வளர்ச்சி பொறுக்காத காரணத்தினால் ஆடிட்டர் குருமூர்த்தி இது போன்ற கருத்துக்களை பதிவு செய்கிறார்.
ஆனா குருமூர்த்தி அவரோட சமீபத்திய பேச்சு, பார்ப்பனர்கள் காலில் விழுவதை வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு பெரியார் தடுத்து நிறுத்திட்டார் அப்படின்னு சொல்றதுல இருந்து திமுக வந்து தமிழை வந்துட்டு திராவிடத்தை வைத்துக்கொண்டு களவாடி விட்டது அப்படின்ற விமர்சனத்தை எல்லாம் குருமூர்த்தி அவர்கள் வைத்ததை எப்படி எடுத்துக்கிறீங்க?
முதலாவதாக ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே தாம் தான் சிறந்த வியூக அமைப்பாளர், தான் தான் அனைவருக்கும் வியூகத்தை வகுத்து தருகிறேன் என்று அவருக்குள் ஒரு தற்பெருமையோடு அவர் வலம் வரக்கூடியவர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள். ஆடிட்டர் என்பதற்கு ஒரு மீனிங் சொன்னீங்கன்னா செக்கிங் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் சொல்லுவாங்க. அதாவது அக்கௌண்ட்ஸை வந்து சரி பார்க்கணும்.
சரி.
அக்கௌண்ட்ஸை சரி பார்த்து அந்த balance sheet, profit and loss account அதெல்லாம் போடணும். அதெல்லாம் போட்டு லாஸ்ட்டாக வந்து பேலன்ஸ் ஷீட்டில் முடிப்பாங்க. முடிச்சு எவ்வளோ கணக்கெலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இன்னும் சில கணக்கு வழிமுறைகள் இருக்கு. அதுக்கு தான் ஒரு பேரு ஆடிட்டர்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் ஏதோ வந்து நான் தான் ஒரு வியூக அமைப்பாளர் அப்படின்னு சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் வியூகம் அமைத்து கொடுத்த அனைவரும் இன்றைக்கு காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. தர்ம யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்தித்து விட்டு தான் தர்ம யுத்தத்தில் வந்து அமர்ந்தார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதல்வர் அவர்கள். அன்றைக்கு தர்ம யுத்தத்தை தொடங்கியதிலிருந்தே அவருடைய அரசியல் வாழ்க்கை பின்னோக்கி சென்றது. இன்றைக்கு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பல காழ்ப்புணர்ச்சிகளுக்கு உட்பட்டு இன்றைக்கு அவரை ஓரம் கட்டிவிட்டு இன்றைக்கு பாஜக கூட்டணியிலிருந்தும் வெளியேற்றப்பட்டு இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதே போல சென்ற முறை அமித்ஷா வந்த போதும் அவருடைய வீட்டிற்கெல்லாம் சென்றார் நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ஒரு சங்கியாக இருந்து தமிழ்நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாஜகவில் அறிவிக்கப்படாத ஒரு உறுப்பினராக இருந்து, அறிவிக்கப்படாத ஒரு பொறுப்பாளராக இருந்து தமிழ்நாட்டை ஒரு காவி கூட்டமாக மாற்றக்கூடிய சூழ்நிலையிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார். அதற்கு தான் அவருடைய பேச்சு என்பது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அவர் பேசிய பேச்சை நானும் பார்த்தேன்.
தமிழ் மொழியை திராவிடத்தை வைத்து திமுக அளிக்கிறது. அன்பிற்குரிய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களே, எதை வைத்து நீங்கள் திமுக வந்து தமிழை அழிக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்? தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழ் மொழிக்கு தான் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்று தந்தார். இந்த தமிழ் மொழிக்கு தான் தமிழ் வளர்ச்சித்துறை என்ற ஒரு துறையை தமிழ்நாடு அரசில் உருவாக்கி இருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழுக்காக பல்வேறு விருதுகளை இன்றைக்கு இலக்கியவாதிகளுக்கும் சரி, நம்முடைய தமிழ் வளர்ச்சி துறையிலே பல்வேறு விதமாக தமிழ் உச்சரிப்பாளர்களுக்கும் சரி, நல்ல பல விருதுகளை தமிழ்நாடு அரசு சார்பாகவும், இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இன்னைக்கு முப்பெரும் விழாவிலே தமிழறிஞராக இருக்கக்கூடிய சில பேருக்கு தான் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். திமுகவின் உறுப்பினராக இருந்தால், உதாரணத்திற்கு கவிஞர் கனிமொழி அவர்களுக்கு பெரியார் விருது என்பது இன்றைக்கு வழங்கப்பட இருக்கிறது நம்முடைய முப்பெரும் விழாவிலே. இப்படி கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வளர்ச்சி பொறுக்காத காரணத்தினால் ஆடிட்டர் குருமூர்த்தி இது போன்ற கருத்துக்களை பதிவு செய்கிறார்.
ஆனா குருமூர்த்தி சொல்லுவாருனாக்கா, தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன பெரியாரை, திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்ட பெரியாரை வந்து எப்படி வந்துட்டு வைத்துக்கொண்டு நீங்க தமிழை வந்துட்டு வளர்க்க முடியும்? தமிழ்நாட்டுல திராவிட ஆட்சிகள் வந்ததுக்கு பிறகுதான் இங்க வந்துட்டு பார்த்தா தமிழை விட ஆங்கில கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்ற விமர்சனங்களும் இருக்கதானே செய்யுது.
இன்றைக்கும் ஆங்கிலத்திற்கு எதிரானவர்கள்லாம் திமுக கிடையாது. அதே மாதிரி இந்திக்கு எதிரானவர்களும் திமுக கிடையாது.
ஆங்கில கல்வி,
அதை வந்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். திணிப்புக்கு தான் என்றைக்குமே திமுக எதிரியாக இருக்குது.
அதாவது இந்திய திணிப்புக்கு எதிராக போராடுதா சொல்லி ஆங்கிலத்தை வைத்துக் கொண்டு தமிழை அழிக்கிறீர்கள் அப்படின்றதான் உங்களுடைய விமர்சனமே.
அது ஒரு தவறான ஒரு மிக மிக கண்டிக்க தகுந்த விமர்சனம். அது என்றைக்கும் ஒரு மொழியை வைத்து இன்னொரு மொழியை அழிக்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை. எங்களுக்கு எங்களுடைய தாய்மொழியாக இருக்கிற தமிழ் மொழி என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் தமிழக அரசு சார்பாகவும் வளர்த்து கொண்டே இருக்கிறோம். தமிழ் மொழி உலகத்திலே சிறந்த மொழி, சமஸ்கிருதத்திற்கும் முன்னால் வந்த மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழி வாழும். அதனாலதான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ் மொழிக்காக மாபெரும் ஒரு புரட்சி எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்பேற்பட்ட எங்களை பார்த்து தமிழ் மொழியை அழிக்கிறோம் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. அது மிக மிக கண்டிக்கத்தக்கது.
தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய அடையாளம் சொல்லக்கூடிய ராஜராஜ சோழனுக்கு சிலை வைப்பது முதற்கொண்டு எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பாஜக அரசு தான் செய்யுது. தமிழர்களுடைய அடையாளமான செங்கோலை கொண்டு போய் நாடாளுமன்ற மைய வளாகத்துல வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாஜக தமிழுக்கு சிறப்பா வேலை செய்ய திமுக எதுவும் செய்யலன்றதா குருமூர்த்தியோட முக்கியமான குற்றச்சாட்டா இருக்குது.
செங்கோலை வைக்கட்டும், அவர் வந்து என்ன வேணாலும் வைக்கட்டும். இன்றைக்கு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பெரியார் படத்தை உருவாக்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ் மொழிக்காக பல்வேறு புரட்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு திராவிடம் என்று ஒன்று இல்லை என்றால் தமிழ் மொழியை அழிக்க பல போர் தொடுத்த போதும் இன்றைக்கு மொழிக்காகவும் உயிர் நீத்தவர்கள் திராவிட பற்றாளர்கள் என்பதை அவர் மறந்துவிடக் கூடாது. தன் தாய்மொழிக்காக ரத்தம் சிந்தியவர்கள் இந்த திராவிட சித்தாந்தத்தை உடையவர்கள் தான். மொழி போரிலே தன் உயிரை மாய்த்து கொண்டவர்கள் இந்த திராவிட சித்தாந்தத்தை உடையவர்கள் தான் என்று நாம் பேசும்போது உள்ளபடியாக தமிழ் மொழிக்காக எவ்வளவு பேர் இந்த மண்ணிலே உயிர் நீத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ஒரே ஒரு வார்த்தையில திமுக வந்து தமிழை அழிக்குது அப்படின்னு சொன்னா இன்றைக்கு ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி கூட, குழந்தை கூட அதை ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அந்த அவர்கள் படிக்கக்கூடிய பாடத்திட்டத்திலும் சரி, தமிழ் எந்த வகையிலும் அழிந்துவிடக் கூடாது, தமிழ் எந்த வகையிலும் ஓரங்கட்டிவிடக் கூடாது என்பதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு தமிழக அரசும் தமிழ்நாடு அரசும் இன்றைக்கு தமிழ் மொழியிலே பல போட்டிகள் வைக்கனாலும் சரி, மாணவர்களிடையே தமிழ் மொழியினுடைய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துவதாலும் சரி, இன்னைக்கு இங்க மட்டும் இல்ல துபாயிலையும் சரி, பல வெளிநாடுகளிலும் சரி தமிழ் மொழிக்காக சிறப்பான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழக அரசு. இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் வைப்பது ஏற்புடையதல்ல.
திமுக பேச்சாளர்கள் தொடர்ந்து வந்துட்டு மேடைகளை தரம் தாழ்ந்து பேசுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாரு.
யாரு வச்சது?
குருமூர்த்தி தான்.
குருமூர்த்தி அவர் வச்சாரு. திமுக பேச்சாளர்கள் தரம் தாழ்ந்து எங்கேயாவது பேசியிருந்தால் அது வந்து எங்களுடைய தலைவர் கவனத்திற்கு செல்லுமையானால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை, நான் உட்பட. இன்கேஸ் நான் எங்கேயாவது வந்து ஒருமையிலேயோ இல்ல வந்து ஒரு அநாகரிகமான வார்த்தையோ நான் பயன்படுத்தி விட்டேன் என்று சொன்னால் என் தலைவர் என் மீதும் நடவடிக்கை எடுக்க எந்த தயக்கமும் படமாட்டார். ஏன்னா எனக்கு என்னை வந்து சொல்லி அனுப்பி இருக்கிறதே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
இல்ல
அதே போல நல்ல வார்த்தை, நான் பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ண, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து நாகரிகமா பேசணும். மாற்றான் வீட்டு மல்லிகைக்கும் மனம் உண்டு அண்ணா சொன்னது போல நம்ம எதிர்கட்சிகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு. அதனால அவர்களை விமர்சிக்குவது நாகரிகமாக இருக்க வேண்டும். அநாகரிக சொற்களை நாம பயன்படுத்தக்கூடாது.
இல்ல இரண்டாம் தர பேச்சாளர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கும்போது திமுகவின் மீது மட்டும் இந்த விமர்சனம் வைக்கிறது. சமீபத்துல தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக இருக்க கூட வந்து பாத்தீங்கன்னா விகடன் பத்திரிகை விமர்சிக்கும் போது இதுக்கு நீங்க வேற வேலையை உங்க வீட்டு பெண்களை வைத்துக் கொண்டு வேற வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தரம் தாழ்ந்த விமர்சனம் பண்ணும்போது
உள்ளபடியாக சொல்லுகிறேன், ஒரு பத்திரிகையாளர் என்பது நாட்டினுடைய 4ஆம் தூண் என்று சொல்லுவார்கள். பத்திரிகை சுதந்திரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பத்திரிகையாளரையும் இது போன்ற தரம் தாழ்ந்து யார் விமர்சித்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்தவர் இருந்தாலும் சரி, அது மிக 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 கண்டிக்கத்தக்கது. அந்த வந்து அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் நயினார் நாகேந்திரன் பேசியிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
இல்ல அதுதான் இந்த விஷயத்தையெல்லாம் விட்டுட்டு சாதாரண இப்ப இரண்டாம் கட்ட பேச்சாளர்கள் பேச்சுக்கள் வந்து பெரும்பாலும் யார் இருப்பார்? ஒரு தலைவர் அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகளோட பேச்சுக்கள் தான் பெரும்பாலும் பொதுவெளியில வந்து மக்கள் வந்து கொள்கையாவோ அந்த கட்சியோடைய செய்தியா பார்க்கும்போது இரண்டாம் கட்ட பேச்சாளர்களுக்களை வைத்துக் கொண்டு ஒரு கட்சியை வந்து தரம் குறைப்பது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கட்சிகளுடைய மாநில தலைவர்கள் இன்னொரு பக்கம் தரம் தாழ்ந்து ரொம்ப பேசுறாங்க. ஊடகங்களை நீங்க சொன்ன ஊடகங்களை அச்சுறுத்துற மாதிரியும் வேலைகள் நடக்குது. பெண்கள் கூட்டத்தை வைத்துக் கொண்டே இந்த பெண் வந்துட்டு என்கிட்ட காசு வாங்கிட்டு தான் இது பண்ணாங்கன்னு சொல்லி பேசக்கூடியது, கட்டிய மனைவி கூட வைத்துக் கொண்டே பேசிய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் திமுகவின் மீது மட்டும் இந்த விமர்சனம் வைப்பதற்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அதான் நான் சொன்னேனே, அவருக்கு குருமூர்த்தியை பொறுத்தவரை அவருக்கு அவரே தான் ஏதோ ஒரு பெரிய வியூக அமைப்பாளர் என்றும் தான் தான் வியூகத்தை அமைத்து கொடுத்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டிலே ஆட்சி நடத்த முடியும் என்றும் அவருக்கு அவர் நினைக்கிறார். அவர் இந்த மாதிரி பேச்சுல வந்து திமுகவின் மீது அவருக்கு இருக்கிற ஒரு வன்மத்தை தான் வெளிப்படுத்துகிறார். திமுக இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்துருமா என்ற பயம் பாஜகவை சார்ந்தவர்களும் பாஜகவின் உறுப்பினராக இல்லாத வெளிவட்ட சங்கிகளுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. அந்த வெளிவட்ட சங்கி என்று சொல்வது ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் பொருந்தும்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலையுடைய சொத்து விவகார விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற எதிர்கட்சிகளால் திமுகவில வெளியில அவருடைய சொந்த கட்சிக்காரர்களே அவர் புதிதா வாங்கிய சொத்து விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா பூதாகரமாக்கப்படுது. அண்ணாமலை கரப்டட் அப்படின்னு தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சிகளை கூட திமுக ஊடகங்களை எல்லாருமே சொல்லிட்டு இருந்தப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்களாம் 200 ரூபாய் ஊப்பின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க கட்சிக்காரர்களே அண்ணாமலை கரப்டட் அப்படின்னு சொல்றதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திமுக சிறப்பாக செயல்படுகிறது, தமிழக அரசு சிறப்பாக செயல்படுகிறது, இவர்களை இந்த அடுத்து வர தேர்தலில் ஏதாவது பண்ண முடியுமானா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி திமுக ஆதரவாக சில கருத்துக்களை அவர் பதிவு செய்ததை நாம் பார்த்தோம். உள்ளபடியாகவே அவருக்கு புரிந்தால் சரி, அதை தான் கடந்த 4.5 ஆண்டு காலமாக திமுக பேச்சாளர்களும் சரி, எங்களுடைய தலைவர் தளபதியாரும் சரி, எங்களுடைய துணை முதலமைச்சரும் சரி, எங்களுடைய அமைச்சர்களும் சரி, எங்கள் சட்டமன்ற உறுப்பினரும் சரி, வீதி வீதியா சென்று மக்களிடத்துல சொல்கிறோம், நல்ல ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது, பெண்களுக்கான ஆட்சி இது, மக்களுக்கான ஆட்சி, உங்களுக்கான ஆட்சி. இந்த மாதிரி ஆட்சி இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. 10 ஆண்டு காலமா நீங்க ஆட்சியில யார் இருந்தா, எந்த அமைச்சர் இருந்தா யாருமே தெரியாத இருந்துச்சு. இன்னைக்கு போனா வட சென்னைக்கு போனா நான் சேகர் பாபுவா என்று அவர் கையை பிடித்து கொண்டு ஒருத்தர் சாப்பிட்டுட்டு வெளியே வர்றாரு. அவர் ஒரு அன்னதானத்தை போட்டிருக்காரு, தினம் தினம் அன்னதானம், டெய்லி அன்னதானம். அவர் வந்து பார்த்துட்டு உங்களாலதான் நான் வந்து டெய்லி சாப்பிட்றவங்களை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டோன்னே சேகர் பாபு அவர்கள் காலில் விழுந்துட்டு போறாரு. இன்றைக்கு பல ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்று இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக இன்னைக்கு நியர்லி ஒரு எனக்கு தெரிந்த வரையில ஒரு 50 ஜோடிகளுக்கு மேல் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. திருமணம் பிறருக்கு நடத்தி வைத்து அவர்களுக்கு வாழ்விலே வளமாக்குவதிலும் சரி, இன்றைக்கு திருமணம் செய்ய முடியாமலும் சில குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். திருமணத்தை நடத்த செலவாகும்னு சொல்லி அந்த செலவையும் இன்றைக்கு அரசாங்கமே எடுத்துக்கொண்டு, இது மாதிரி ஒரு அரசாங்கம் இதற்கு முன்பு எங்கிருந்தது? தந்தை அங்கே கிருஷ்ணகிரியிலே மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய மகன் துணை முதலமைச்சர் இன்றைக்கு திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார். இதுல ஓப்பனா சொல்லணும்னா மக்கள் மக்கள் மக்கள், இதற்கு முதல்வரும் துணை முதல்வரும் அமைச்சர் பெருமக்களும் ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று நானோ நீங்களோ இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் 2026 திமுக வெல்லும்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?